ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு பதிவு வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. நிறைய நன்மைகள் உங்களை வந்து சேரப்போகுது. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் உங்கள் வாழ்க்கை மாறப்போகுது. இதற்கு நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேங்க. சரியான வழிவகை உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா பல மாற்றங்கள் ஏற்படும். கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். கொஞ்சம் கூட நீங்கள் வந்து அது கடினம்தான். சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப கஷ்டம்தான், வேறு வழி இல்லை. அதை செஞ்சால் மட்டும்தாங்க நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியுன்ற எண்ணத்தோடு இதை நீங்கள் செயல்படுத்தணும். ஏன்னா மகர ராசிக்கு இப்பொழுது வா மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. நிறைய நன்மைகள் ஏற்பட போகுதுங்க. வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க. மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட மனசு வந்து ரொம்ப எளிமையானவர்களாக தாங்க இருப்பாங்க. வெள்ளை மனசுன்னு சொல்லுவாங்க. வெள்ளந்தியாக இருப்பாங்க. எந்த இடத்துலையும் அவங்களுக்கு சூட்சமமே தெரியாது. மகர ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள், அது அவங்களோட இயல்பே அதுதான். இதனாலேயே பெரும்பாலான இடங்களில் இவங்க வந்து ரொம்ப கஷ்டத்தை சுமந்தவங்களும் அதுதான் காரணம். ஏன்னா நல்லவர்களுக்கு பேர் என்ன வச்சிருக்காங்கன்னா இந்த உலகத்துல இளிச்சவாயின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த நல்லவர்கள் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு ஏதோ நாட்டில் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு சரியான அமைப்பு போயிட்டுருக்கு. எல்லாருமே ஒரே மாதிரி குரூரமாக இருந்தால் இந்த நாட்டில் மக்களே இருக்க மாட்டாங்க. ஒருத்தவங்கள ஒருத்தவங்க அடித்து சாப்பிட்ற மாதிரி ஆகிடும். ஆனால் ஒரு சில இடங்களில் நிறைய நல்லவர்கள் இருப்பதனால்தான் ஒரு சில தீ தீமைகளும் அந்த இடத்துல நன்மையாக மாறத்துக்கு காரணம். அப்படிப்பட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் மகர ராசி. ஏன்னா மகர ராசிக்காரர்கள் யாருக்கெல்லாம் நன்மை செஞ்சாங்களோ அவங்களாலே பெரும்பாலான இடங்கள்ல கஷ்டப்பட்டிருப்பாங்க. ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டவங்களா அவங்கள தான் இருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே நம்மளை மாதிரி தான், நம்மளை மாதிரி தான், நமக்கு மாதிரி தான் அவங்களும் இருப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அவங்க அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு ஆப்போசிட்டுன்னு அவங்க காமிச்சிட்டு போயிருப்பாங்க. அது போகும் பொழுது பல வழிகளை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. உங்களுக்கு வழிகளோடு சேர்த்து பொருளாதார ரீதியாக பல இழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். இன்னொன்று, உங்கள் பேரில் தவறான பேரெல்லாம் உங்களை பற்றி தவறான தகவலை சொல்லிட்டு போயிருக்கலாம். உங்களை பற்றி தப்பான செய்திகளை பரப்பி விட்டுட்டு போயிருக்கலாம். இதெல்லாம் இன்னும் உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும். ஏன்னா கடந்த காலங்களில் சனி பகவானுடைய தாக்கத்தால் நீங்கள் பல அவஸ்தைகள் பட்டுட்டீங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, பெரிய அவஸ்தைகளாகத்தாங்க இருந்துச்சு. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் நஞ்ச கவலையும் கஷ்டமும் இல்லைங்க. கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாகவே படாத பாடு பட்டுட்டீங்க. எதையெல்லாம் இழக்கக்கூடாதோ அவ்வளோ பொருளாதார ரீதியாக மன அழுத்தம், உடல் சோர்வு, உடல் தேவையில்லாத பிரச்சனைகள், அவமானங்கள், குடும்பத்தில் ஒத்துமை இல்லாமல் போனது, கணவன் மனைவியிடையே பிரிந்தவர்கள்லாம் நிறைய, குடும்பம்லாம் பிரிஞ்சு போனது நிறைய வீட்டில் நடந்துருச்சு. அதெல்லாமே இந்த சனி பகவானுடைய தாக்கல தாக்கத்தால் உங்களால் சமாளிக்க முடியாத வழிகளோடு தான் இன்னைய வரைக்கும் இருந்துட்டு இருக்கீங்க. அந்த வழிகள் இன்னமும் உங்களுக்கு தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது.
இப்போ மகர ராசிக்காரர்கள் எந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனையால் கஷ்டப்பட்டு அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல இருந்து இப்போ நீங்கள் வந்து விருட்சமாக எந்திரிக்க போகிறீங்க. சாதாரணமாக கிடையாது. பெரிய மரங்களைப் போல், ஆலம் மரங்களைப் போல், பல விழுதுகளை கொடுக்கக்கூடிய மரங்களைப் போல் இப்போ நீங்கள் எந்திரிக்கக்கூடிய காலகட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் உங்களுக்கு சிறப்பான காலங்களாக இருக்குதுங்க. ஏன்னா இது ஏன் இந்த மாதிரி நான் சொல்கிறேன், நீங்கள் இதெல்லாம் சொல்கிறீங்க, என்னால் நம்ப முடியாது, என் வாழ்க்கையில் நான் பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டேன், இனிமேல் எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, எல்லாமே கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது நடக்காது. எல்லாம் நடக்கும், என்னால் முடியும், இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றிக்க முடியும், இறைவன் எனக்கு பக்கபலமாக இருக்காரு அப்படின்னு இறைவன் மீது நம்பிக்கை வைத்து எந்த வேலை செய்தாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தாங்க. நடக்குன்ற எண்ணங்கள் உங்களுக்கு மனசில் ஆழமாக வரணும். அப்படி நீங்கள் நம்பிக்கையோடு இருந்த இருந்தால் மட்டுமே தாங்க எத்தனை இழந்தீங்களோ அதை தாண்டி ஒரு பங்கு மேலே உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒரு பங்கு உங்களுக்கு ஜாஸ்தியாக உங்கள் கைக்கு வரும். அந்த தெம்போடு இருங்க, கவலைப்படாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஏழாவது இடத்தில் நீச்சமாக இருக்கிறார். மகர ராசிக்கு ஆரம்ப காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதை சொன்னாலும் கேட்கக்கூடிய இடத்துல மற்றவங்க இருந்தாங்க. அந்த அளவுக்கு உங்களோட பேச்சுக்கள் அந்த அளவுக்கு நின்றுச்சு, அங்கே கம்பீரமாக இருந்தீங்க, நிமிர்ந்து நின்னீங்க. ஆனால் இப்போ கடந்த சில ஆண்டுகளாக பிரச்சனை அப்படின்னும் பொழுது சில இடங்களில் நீங்கள் அந்த மாதிரியான ஆட்களே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு உங்கள் நிலைமை. ஆனால் இப்படிப்பட்ட காலங்களில் நீங்கள் எப்படி சுமந்திருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிரச்சனைகளை எதுக்கும் சொல்ல முடியாமல் அமைதியாக போனவங்க நிறைய பேராக இருக்கும் மகர ராசியில். ஏன்னா ஆரம்பத்தில் கரெக்டாக பேசினவங்க உங்களோட பேச்சுக்கு அங்கே மரியாதை இருந்ததுனால பேசுனீங்க. இப்போ என்ன பண்ணியிருப்பீங்க, இந்த கொஞ்சம் காலகட்டங்களாக நிறைய இடத்துல மௌனமாக இருந்திருப்பீங்க. தவறுன்னு தெரிஞ்சு கூட உங்களால் அதை சொல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். உண்மையா இல்லையான்னு கமெண்ட்ஸில் போடுங்க எனக்கு. அதே போல் இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிட்டவங்களும் நீங்கள் தான். அதே போல் மகர ராசிக்காரர்களை வந்து முன் முன்னாடி பேசியிருந்தா கூட நீங்கள் திருப்பி பேசுகிற இடத்துல தான் இருக்கீங்க. ஆனால் உங்களை முன்னாடி இது வரைக்கும் இப்போ பேசலை. இந்த குறிப்பிட்ட காலங்களில் உங்களை பற்றி பின்னாடி தகவலை தவறாக பேசி பல பேருக்கு உங்களை பற்றி தப்பான தகவலை சொன்னது நிறைய பேர். அது உங்கள் கூட இருந்தவங்களே அதை பல பேர் உங்களுக்கு செஞ்சுருப்பாங்க. அப்படிப்பட்ட மகர ராசிக்கு இப்படி இந்த காலம் வந்து உங்களுக்கு நல்ல காலத்தை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். நல்ல ஒரு மாற்றமாக தான் இருக்குது. இப்போ அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இப்போ நல்ல மாற்றம் இருக்குதுங்க. மகர ராசியில் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு செல்வ செழிப்பாக வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ மாறக்கூடிய அம்சம் இருக்குது. கண்டிப்பாக இடம் வாங்குவதற்கும் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தில் முடிச்சுக்கலாம். இந்த நாற்பத்தைந்து நாளுக்குள்ளே நான் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிங்கன்னா, இப்போ இடம் வாங்க போகிறேன் அப்படின்னா இப்போ அதுக்கான முயற்சியை பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறது, இல்லை இடத்த வாங்குறது, அக்ரிமெண்ட் போடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் செய்தால் உங்களுக்கு இப்போ நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாற்றமாக தாங்க இருக்குது இப்போ. அதே போல் சில விஷயங்களில் இப்போ நீங்கள் கவனமாக தான் இருந்தாகணும், வேறு வழி இல்லை. சனி பகவானின் சில பார்வைகள் உங்களுக்கு சரியாக இல்லாததுனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், கவனமாக பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இடம் வாங்குற இடம் சரியான இடமா, உங்களுக்கு சரியான இடமா, தகுதியான இடமா, பக்கத்தில் எப்படி இருக்குது, இடங்கள் எப்படி இருக்குது, மழை வந்தால் தண்ணி நிற்குமா, எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா டக்குன்னு நீங்கள் வாங்கி ஜெயிக்கிற கூடிய இடத்துல இல்லை, எல்லாத்தையும் விசாரித்து அது சரியா தவறான்னு பார்க்கக்கூடிய இடத்துல இப்போ இருக்கீங்க. ஏன்னா சனி பகவான் அந்த மாதிரியான வேலைகளை பார்த்து விட்டுருவார். இல்லைங்க நான் ஏற்கனவே வீடு வாங்குறதுக்கு அட்வான்ஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் என்னால் இன்னுமே வாங்க முடியாமல் இருக்குன்னா நிறைய பேருக்கு அதற்கான சூழ்நிலை இருந்துச்சுங்க. வாங்க முடியாமல் இழுபறியில் தவிச்சவங்க நிறைய பேர். அதே மாதிரி இடம் வாங்கிட்டு அதில் நிறைய சிக்கல்கள் இருந்தவங்களுக்கும் நிறைய பேர் இருந்துச்சு. மகர ராசியில இது பெரும்பாலானருக்கு அது மாதிரி இல்லை. இருக்கக்கூடிய வீடு பூர்வீக வீடாகவே இருந்தாலும் அதுலேயும் சில சிக்கல்கள், வாஸ்து சரியில்லைன்னு வாங்க, அது சரியில்லைன்னு ஏதேதோ பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். இல்லை வந்து வீட்டை புதுப்பிக்க முடியாமல் சில நேரங்களில் நீங்கள் தவிச்சிருப்பீங்க. இல்லை புதுப்பிக்க போகிறேன்னு கை வச்சுட்டு வேலையை ஆரம்பிச்சுட்டு ஆனால் உங்களால் முழுமையாக முடிக்க முடியாமல் காலதாமதம் ஏற்படுத்தி இருக்கலாம். அதெல்லாம் இப்போ முடிக்கிறதுக்கான காலகட்டம் இருக்குங்க. இதையெல்லாம் இப்போ சரி பண்ணிக்கலாம். அதே போல் செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பதனால உங்களுக்கு குடும்பத்திற்குள் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி இடையே ஏதோ ஒரு வாக்குவாதம் விவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை நீங்கள் தவிர்த்து தாங்க ஆகணும். எந்த கிரகம் எப்படி வேணாலும் வரட்டுங்க, என்ன வேணாலும் பண்ணட்டுங்க, ஆனால் நீங்கள் இப்பொழுது உங்களை நீங்கள் சுயமாக யோசிக்க கற்றுக்கோங்க. பிரச்சனைகளை வளர்த்தாம முடிவுக்கு கொண்டுட்டு வரணுன்ற எண்ணத்துக்கு நீங்கள் முதல்ல வரணும். ஏன்னா ஒரு சின்ன விஷயம்னாலும் உங்களுக்கு அது கோபம் வரக்கூடியதாக தான் இருந்துட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ஒரு சின்ன தவறு நடந்துருச்சுன்னா அது உங்களால் தாங்கிக்க முடியல. சில விஷயங்களை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுன்ற பக்குவத்துக்கு வாங்க. தவிர்க்க முடியாது ஒரு சில விஷயங்கள். நாம ஒன்றும் கடவுள் கிடையாது, எந்த தப்புமே செய்யாமல் இருக்கிறது. கடவுளே நிறைய மிஸ்டேக் பண்ணியிருந்தால்தான் நம்மளாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நல்ல மனம் படைத்தவர்களுக்கு ஏங்க இவ்வளோ கஷ்டம் வருது? அப்போ கடவுள் ஏதோ சின்னதாக ஏதோ ஒரு சோதனை கொடுக்குற மாதிரி தான் நமக்கு வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது. அந்த இடத்துல அவ்வளோ வந்து கோவப்படுறது, சண்டை போடுறது, அந்த மாதிரியான எண்ணங்கள் வரக்கூடாது. மொ முதல்ல பிரச்சனையாகவே எதையுமே எடுத்துக்காது. எப்படிப்பட்டதாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, அது ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க, இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க, அது சரியாயிடும். இதுக்கு முதல்ல நீங்கள் அந்த மாதிரி கடைப்பிடித்தால் மட்டும்தாங்க இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு மன அமைதி முதல்ல கிடைக்கும். அதே போல் உங்கள் கூட இருக்கிறவர்களால் பல இடங்களில் நீங்கள் ஏமாற்றத்தை கண்கூடாக பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் ஏமாத்திருப்பாங்க. பொருளாதார ரீதியாகவும் இருக்கும், சொல்லி ஒரு வாக்கு கொடுத்ததை கூட உங்களால் காப்பாற்ற முடியாமல் தவிச்சு போயிருப்பீங்க. ஆனால் இப்போ அதற்கெல்லாம் இடம் கொடுக்கவே கூடாது. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்க்கும் பொழுது உடன் பிறந்தவர்கள் உங்களுக்கு பல விஷயங்களில் உங்களுக்கு தொல்லை கொடுத்துருப்பாங்க. தெரிஞ்சும் செஞ்சுருப்பாங்க, தெரியாமல் மறைமுகமாகவும் இது நடந்திருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் வந்து பல இடங்களில் நீங்கள் வந்து அந்த மாதிரியான கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க.
அந்த அந்த உங்களுக்கு குற்ற உணர்வாக கூட இருக்கும் சில சமயம், ஏன் இவங்க நம்மளுக்கு இப்படி பண்ணுறாங்க, என்ன இது அப்படின்ற எண்ணத்தால் உங்களுக்குள்ள குற்ற உணர்வாக இருக்கும். அது ஆக்சுவலாக அவங்களுக்கு தான் வந்திருக்கணும் குற்ற உணர்வு. ஆனால் நீங்கள் அதை வந்து உங்கள் மனசில் எடுத்துக்கிட்டு எல்லா பிரச்சனையும் நம்மளால தான், நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோம், அதனால தான் இவங்க இப்படி இருக்காங்கன்ற குற்ற உணர்வோடு இருந்திருக்கீங்க. அதெல்லாம் இனிமே வரக்கூடாதுங்க. அதே போல் மகர ராசிக்காரர்கள் நீங்கள் எல்லாருக்கும் எல்லா விதத்திலும் கரெக்டாக இழுத்து போட்டுக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு வேலை ஆகணும், உங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு வந்து பக்கத்தில் நிற்கணும்னா யாரும் இது வரைக்கும் வந்திருக்க மாட்டாங்க, வந்து செஞ்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் இது உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கலாம், இது கஷ்டத்தை கொடுத்துருக்கோம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, இனிமே உங்களுக்கு என்ன வேலை, என்ன செய்யணும், நாம் என்ன செய்யணும், யாருக்காக செய்யணும்னு முதல்ல யோசிங்க. யாருக்காக செய்ய வேணாம்னு உங்கள் மனசு சொல்லுச்சுன்னா ஓகே, நான் யாருக்காக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, என் ஃபேமிலியை பார்த்துட்டு போகிறேன்ற இடத்துக்கு நீங்கள் வந்தால் மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். இல்லை எனக்கு கடமை இருக்குது, என்னோட கூட பிறந்தவங்களுக்கு அக்கா தங்கச்சிங்களுக்கு நான் செய்யணும் அப்படின்னு கடமை இருந்தால் மட்டும் செய்யுங்க. அவங்க நல்லவங்களாக இருந்தாலும் சரி, கெட்டவங்களாக இருந்தாலும் சரி, உங்களை தூத்துனாலும் சரி, உங்களை போட்டுறனாலும் சரி, கூட உடன் பிறந்த சகோதரிகளுக்கு மட்டும் நீங்கள் எந்த விதத்திலும் குறை வைக்காதீங்க. உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அதுக்கு மேலே அவங்க குறைய எடுத்துக்கிட்டாங்கன்னா அது இறைவன் பார்த்துக்குவான்னு போயிட்டே இருக்கும். ஆனால் இந்த விஷயத்துல நீங்கள் இப்போ தெளிவாக தான் இருந்தாகணும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலும், குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலும் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் வேலையில் சிறப்பாக இருப்பீங்க. அது வந்து முதலீடு போட்டு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், இல்லை நான் அலுவலகத்தில் போய் செய்கிறேன் அப்படின்றவங்களாக இருந்தாலும், அரசு பணியில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் உங்களுக்கான சிறப்பான தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குதுங்க. தொழில் மாற்றம் நல்லா இருக்குது. அதே போல் தேவை இல்லாமல் நீங்களாக போயிட்டு எனக்கு வந்து வேற இடம் மாற்றி கொடுங்க அப்படிலாம் எதுவும் கேட்காதீங்க. டிரான்ஸ்ஃபர்லாம் கேட்காதீங்க. அதுவாக வந்தால் ஏற்றுக்கோங்க, அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நீங்களாக கேட்டு ஏதாவது முயற்சி பண்ணுறன்ற பேரில் ஏதாவது செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு வீணாக தேவையில்லாத சிக்கல் தான் தரும். இப்போ இருக்கக்கூடிய இடமே உங்களுக்கு நல்ல இடமாக தான் இருக்கும். இல்லைங்க நான் ரொம்ப அங்கே சரியில்லைங்க, என்னை பாடாப்படுத்துகிறாங்கன்னா கூட இப்போ அது மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக மாறி உங்களுக்கு இது நாள் வரைக்கும் எவ்வளோ எஃபெக்டாக போட்டு வேலை செஞ்சீங்களோ அதற்கான மரியாதை அந்த இடத்துல கிடைக்கும். வேலையெல்லாம் இங்கே செஞ்சுட்டு நீங்கள் இன்னொரு இடத்துக்கு போகும்பொழுது அதற்கான மரியாதை உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் அதே இடத்துல இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து பத்து மற்றும் பன்னெண்டாம் இடத்தை வந்து பார்க்குறாருங்க. இதனால எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? இது வந்து இப்போ முதலீடு போட்டு நான் தொழில் புதுசாக தொடங்க போகிறனாலும் தொடங்கலாம், அதற்கான வாய்ப்புகள் நல்ல பலன் இருக்குது. இல்லைங்க நான் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கேன், வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன், அதில் நான் ஏதாவது பெருசாக பண்ணலாமான்னு நிச்சயமாக இந்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே எந்த முயற்சி எடுத்தாலும் நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளே உங்களுக்கு முழு பலன் கிடைச்சிடும்.
நல்ல ஒரு மாற்றம், இம்ப்ரூவ் கிடைக்கும். சாதாரணமாக இருந்த ஆட்கள் கூட திடீர்னு பார்த்தா ஏதோ பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து நிறைய பணம் போ போட்டு ஒரு அமைப்பாக ஏற்படும். அது உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க. அதே போல் முதலீடு போட்டு செய்யக்கூடியவர்களாக நான் இருக்கிறேன், நிச்சயமாக முதலீடு போட்டு செய்வேன் அப்படின்னாலும் இந்த ரெண்டு விஷயங்களை நீங்கள் கவனித்து தாங்க ஆகணும். ரொம்ப முக்கியமான விஷயங்க. ஏன்னா பெரிய முதலீடுகள் போடுற மாதிரி இருந்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு ஜாதக நல்ல ஒரு ஜாதகம் பார்க்கக்கூடிய ஜோதிடரிடம் காமிச்சு கரெக்டாக இருக்கா, என்னோட பலன் வந்து எப்படி இருக்குது, உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த தசா புத்தி எப்படி இருக்குது, குரு பலன் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகப்படியான பணம் போடும் பொழுது அது பெரிய மா சிக்கல்கள் இல்லாமல் தைரியமாக போடலாம், செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு அவங்க சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் தைரியமாக செயல்படலாம். அதனால் ரொம்ப முக்கியம். அதே போல் இரண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொழிலில் ஏற்கனவே உங்களுக்கு அனுபவம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இல்லை அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, இவங்களுக்கு தெரியும், கூட இருக்கிறவங்களுக்கு தெரியும், நண்பருக்கு தெரியும், உறவினர்களுக்கு தெரியும், நீங்கள் இறங்குனீங்கன்னா அது பிரச்சனை. உங்களுக்கு உங்களை மட்டும் நம்பி அது முழுசான அது அதோட ஃபுல் டீட்டெயிலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த தொழிலை பற்றி ஏற்கனவே அதில் அனுபவம் இருக்கணும். அதை பற்றி தெளிவான ஒரு பிளான் இருந்தால் மட்டும்தாங்க இதில் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். அந்த பிளானில் கரெக்டாக இருக்கிறீங்களான்னு பார்க்கணும். ஏன்னா மற்றவங்களை நம்பி நான் செய்கிறேன், அவங்களுக்கு தெரியும், என் கூட இருப்பாங்க, நான் செய்கிறேன்னா அது வேலைக்கு ஆகாத விஷயம். அப்படியே ஆனாலும் அதில் நீங்கள் முழு முயற்சியாக என்ன எவ்வளோ போட்டு எஃபெக்ட் எடுக்கணும்னு பார்த்தாலும் அது முழு பலன் உங்களுக்கு கிடைக்காது. அதே போல் எந்த தொழில் உங்களுக்கு தெரியுமோ, அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி. ஒரு சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு இந்த சாதாரண வேலை தான் தெரியுது, இதை பற்றி வெளியே சொன்னால் நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து மரியாதை இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு ஏதோ மற்றவங்களுக்கு தெரிஞ்ச தொழிலாக செய்கிறேன்னு வாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களுக்கு தெரிஞ்சது, உங்களோட அனுபவம், உங்களோட புத்திசாலித்தனம், அது எல்லாம் பிளான் எல்லாம் இருந்தால் மட்டும் அதில் இறங்கணும். அதே போல் மகர ராசிக்காரர்கள் கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலையும் இது நாள் வரைக்கும் கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் முதலீடு போட்ட உடனே நான் பல மடங்கு அப்படியே லாபத்தை எடுத்துக்கிட்டு வந்துருவேனா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் காலகட்டம் எடுக்கும், காலம் எடுக்கும். அதனால் முதலீடு போட்டு நான் செய்ய போகிறேன்னும் பொழுது உடனடியாக நீங்கள் வந்து எதுவுமே உங்களுக்கு முதல்ல எதுவும் பெரிய லாபம் இருக்காது. ஆனால் அதுக்குள்ளேயே இருக்கணும், அதில் இருந்து நீங்கள் பாதியிலே வெளிவரக்கூடாது. இதுதான் முதல். ஒரு தொழில் ஆரம்பிக்கிறவங்களா இருந்தால் முதல்ல இந்த கண்டிஷனுக்கு நீங்கள் வந்துடணும். நான் முழுசாக தான் இருப்பேன், அதில் நான் இருந்து காமிச்சே ஆகணும், அது எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அதை நான் பொறுமையாக இருப்பேன். பொறுமை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் பொறுமையாக இருப்பேன், அதில் நான் எவ்வளோ நாள் ஆனாலும் அதை சரி பண்ணிக்குவேன், என் வாழ்க்கை என் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்ற உறுதியோடு அதில் இறங்கணும். இன்னும் ஒன்று, பழைய பிரச்சனைகளை நினைத்து டிப்ரெஷனில் இருக்கவே கூடாது. ஒரு வெற்றியாளராக மாறணும், சாதனையாளராக மாறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ஒரு தொழிலில் வளர்ச்சி அல அடைஞ்சு நான் பெரிய ஆளாக நிற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல அந்த பழசுகளை விட்டு வெளியே வந்து தாங்க ஆகணும். பழசை எப்போ தெரியுமா பேசணும்? ஜெயிச்ச பிறகு தான் நீங்கள் பேசணும். பழசை நீங்கள் எப்போ நினைக்கணும்னா ஜெயிச்ச பிறகு தான் நினைக்கணும். ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு வேலை செய்ய ஆரம்பிக்க போகிறேன்னு முன்னாடியில இருந்து நீங்கள் கவலையிலையும் கஷ்டத்துலையும் அந்த கஷ்டத்தையே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு வெற்றி தராது. இப்போ உங்கள் வெற்றியை மட்டும் நோக்கி நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, என்ன மாதிரி இருக்க போகிறீங்கன்றதை மட்டும் யோசித்து அதற்கு படி நீங்கள் செயல்படுத்தணும். இதுதாங்க உங்களுக்கு ரெண்டாவது கண்டிஷன். கண்டிப்பாக இதில் நீங்கள் இப்படித்தான் இருந்தாகணும். நீங்கள் நினைக்கவே கூடாது, பழசை நினைக்கவே கூடாது, எல்லாத்தையும் மறந்துருங்கன்னு நான் சொல்ல வரல. தற்காலிகமாக அதை நீங்கள் மறக்கிறீங்களோ இல்லை மறந்தா மாதிரி இருக்கிறீங்களோ அது உங்கள் விருப்பம். ஆனால் அதுக்கு காலம் வரும், அப்போ நினச்சி பாருங்க, அப்போ பேசுங்க அதை பற்றி. எப்போ ஒன்றும் ஜெயிச்சுட்டு பேசினாதாங்க நீங்கள் என்ன பேசினாலும் அது சரியாக எங்கே போய் சேரணுமோ அங்கே சேரும். அதனால முடிந்த வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் இப்போ இருக்கும் பொழுது அதை மட்டும் நோக்கி பயணம் பண்ணணும். ஆனால் இது உங்களுக்கு கஷ்டமான விஷயந்தாங்க. காரணம் என்னென்னா அவ்வளோ பிரச்சனைகளும் வலிகளும் சுமந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு ஸ்டக்குன்னு வெளியே வர முடியாது தான், கஷ்டம்தான். இது ரொம்ப ரொம்ப கஷ்டம், எனக்கும் தெரியும். இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் வந்து தான் ஆகணும்னு அடித்து சொல்கிறதுக்கான தான். அப்போ தான் உங்களால் ஜெயிக்க முடியும், வெற்றி அடைய முடியும். இவ்வளோ நாள் எதற்காக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்களோ அந்த காலம் வரும்பொழுது அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும்னா சில விஷயங்களை இந்த வழிகளையும் நீங்கள் சுமந்து தான் ஆகணும். கஷ்டம்தான், தாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. பழசுகளை மறந்து தான் ஆகணும். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கரெக்டாக, யார் இப்போ வந்து ஒரு பிரச்சனையை தூக்கி வெளியே எரிஞ்சிட்டு நான் நிமிர்ந்து நிற்க போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு வரீங்களோ அவங்க தாங்க ஜெயிக்கிறதுக்கு ஆரம்பத்தில் முதல் அடி எடுத்து வச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஆண்டவனோட அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கிறதுனால தான் அதுலேருந்து நீங்கள் வெளியே வரீங்க. இறைவன் உங்களுக்கு பக்கத்தில் இருந்து அனைத்து விதமான நன்மைகளையும் செய்ய ரெடி ஆயிட்டார். பழசை நினைக்காத இருந்தீங்கனாலே இதெல்லாம் கிடைக்கிது பாருங்க. அடுத்தது மூணாவது விஷயம், இதை ரொம்ப முக்கியமாக கவனிக்கணுங்க. இதுவும் மூணாவது என்னன்னா, நீங்கள் எந்த செயல் செய்தாலும் வெளியில சொல்லக்கூடாது. நீங்கள் அடுத்த கட்டம் என்ன பண்ண போறீங்கன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அதே போல் எந்த தொழில் பண்ண போகிறேன், என்ன முதலீடு போகிற பண்ண போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை என்றைக்குமே சொல்லாமல் அதில் முழு முயற்சியோடு இறங்குங்க. அப்போ தான் உங்களுக்கு அது சரியாக வரும். அந்த வேலையை செய்து முடிக்கிற வரைக்குமே நீங்கள் கண்டிப்பாக வெளியே சொல்லக்கூடாது. ஆனால் உங்களை நோட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா எப்பயும் உங்களை பற்றி யோசிச்சுட்டு இருக்கவங்க நிறைய பேர் உங்கள் கூட இருக்கிறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி அதை நீங்களும் வெளியே சொல்லிடுவீங்க, எல்லாத்தையும் ஷேர் பண்ணிடுவீங்க, மற்றவங்க கிட்ட எல்லா ரகசியங்களையும் சொல்லிடுவீங்க. நான் இப்படி தான், நான் இதை பண்ண போகிறேன், அதை பண்ண போகிறேன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. இது உங்களுக்கே இது நாள் வரைக்கும் வினையாயிடுச்சு. இதுக்கு மேல் அதை வந்து வினையாகவே விடக்கூடாது.
அதே போல் இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேங்கிற எந்த விதத்திலும் உங்கள் குடும்பத்தில் கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கு மட்டும்தாங்க தெரிஞ்சுக்கணும். சில விஷயங்களை மற்றவர்களுக்கு சொல்லவே கூடாது. குடும்ப உறுப்பினர்களுக்கே கூட சொல்லாமல் விடுங்க. ஏன்னா நீங்கள் சாதாரணமாக சொல்கிற விஷயம் வேற யார் மூலமாவது வெளியே போயிடும். அதனால் முடிந்த வரைக்கும் மகர ராசிக்காரர்கள் இந்த இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த விதிமுறை எப்படி இருக்குன்னா, மூன்றாவது விதிமுறையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மூணாவது எப்படி இருக்கணும்னா, சனி பகவான் உங்கள் ராசிநாதன். ராசிநாதன் அமைதியாக தாங்க வேலை பார்ப்பார். யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லவே மாட்டார். அவரை யாரை என்ன பண்ணணுன்றது அவர் மட்டும் தான் கணக்கு போடுவார். அதனால உங்கள் ராசிநாதன் எவ்வழியும் நீங்களும் அதே வழி தான் போய் ஆகணும். அப்படி போனீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா எப்பயுமே சனி பகவான் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பார், என்றைக்குமே அவர் தோக்க மாட்டார். அதே போல் நீங்களும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும்னா எந்த ரகசியங்களையும் வெளியே சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் மட்டும்தான் யோசிக்கணும், நீங்கள் மட்டும்தான் சிந்திக்கணும். உங்களுக்கு தெரியலையா உங்கள் கூட இருக்கக்கூடிய துணை, மனைவியா கணவனோ, உங்ககிட்ட மட்டும் சஜஷன் கேட்டுக்கலாம், தப்பு கிடையாது. இது ரொம்ப முக்கியம். இந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருந்தால் உங்களுக்கு வாழ்நாளில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ளே இதெல்லாம் நடக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் ரெடி ஆயிக்கணும். இதையெல்லாம் கடைபிடிச்சு தான் ஆகணும். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரையில் அவங்க வந்து வேற வேலை எங்கேயாவது செய்யறதை விட அவங்க சொந்த முயற்சி பண்ணி தொழில் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல லாபமும் நல்ல முன்னேற்றமும் கிடைக்கிறதுக்கான அமைப்பு தாங்க. அவங்களோட ராசி வந்து சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. பெரும்பாலான மகர ராசிக்காரர்களுக்கு இது இருக்கும், இந்த மாதிரி அமைப்பு தான். ஏதோ ஒரு சிலர் வந்து அரசாங்க பணிக்கு போவாங்க, ஒரு சிலவங்க வந்து ப்ரைவேட்டாக வேலை பார்க்கலாம். அரசாங்க பணியில் வேலை செய்கிறவர்கள் கூட ஓரளவுக்கு ஒரு நி நிரந்தரமான ஒரு நல்ல அமைப்பில் தான் இருப்பாங்க. அங்கேயும் ஆனால் ப்ரெஷர் இருக்கத்தான் செய்யும், எந்த ப்ரெஷரும் இல்லாமல் இருக்காது. ஆனால் ப்ரைவேட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள், தனியாரில் வேலை செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் அதிகப்படியான ப்ரெஷரும் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அங்கீகாரமும் அங்கே கிடைக்காது. அதுதான் பிரச்சனை. இப்போ அரசாங்கத்தில் ப்ரெஷர் இருந்தாலும் அவங்களுக்கான உரிய மரியாதையும் அங்கீகாரமும் அங்கே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். இங்கே அதுவும் கிடைக்காது மகர ராசிக்கு. ஏன்னா அவங்களுக்கு இது தொழில் கிடையாது. ப்ரைவேட்டில் போய் வேலை செய்யறது தொழில் கிடையாது. சூழ்நிலையால் மாற்றப்பட்டவர்கள் தான் நீங்கள். சூழ்நிலையால் இந்த மாதிரியான அமைப்புலாம் போய் மாட்டிக்கிட்டவங்க தான் நீங்கள். வேற வழி இல்லாமல் உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்களோட மரியாதைக்காகவும் நீங்கள் உங்கள் தேவைக்காகவும் போனவங்க தான். ஆனால் அதில் உங்களுக்கு எந்த விதத்திலும் உங்களுக்கான நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்காது. ஏதோ உழைச்சிட்டு கொடுத்துட்டு வரா மாதிரியே இருக்கும். அன்றைய காலகட்டத்தை ஓட்டுற மாதிரி இருக்கும் அந்த வருமானம் உங்களுக்கு. இப்படி தாங்க இந்த மகர ராசிக்கு இப்போ வரைக்கும் அமைப்பு இப்படி தான் இருக்கு. ஆனால் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் ஒரு சமயம் சறுக்கனாலும் அடுத்த முறை எந்திரிச்சு ஓடிடுவாங்க. அவங்களுக்கு அந்த அமைப்பை சனி பகவான் கொடுத்துருக்கார். இதுதான் சனி பகவானோட, ஏன்னா நேர்மைக்கும் மா எல்லா விதத்திலும் சரியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான்.
கரெக்டாக இருப்பார். அதே போல் உங்கள் வாழ்க்கையை கரெக்டாக மாற்றியும் கொடுத்துருவார். அதனால் இப்போ எதையெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம் தாங்க. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்கள் இந்த நாற்பத்தி எட்டு நாளில் நான் எல்லாத்தையும் சரியாக பண்ணணுங்க, எனக்கு உறுதியாக இருக்கணுங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்றீங்களா? ஒன்றுமே கிடையாதுங்க. உங்களை இப்போ அரவணைச்சு செல்லக்கூடிய கடவுள் எதுன்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மன் தாங்க. துர்க்கை அம்மனும் காளி உங்களுக்கு வழி நடத்தி செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க. உக்கிர தெய்வங்கள் அவங்க ரெண்டு பேரும். உங்களை உக்கிரமான ஒரு சூழ்நிலையிலிருந்து வெளியே எடுத்துட்டு வர போகிறவங்களும் அவங்க தான். இதை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் வந்து துர்க்கைக்கு வழிபாடு செய்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. செவ்வாய்க்கிழமையில நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, வாழ்க்கையில் பல மாற்றங்களை கண்கூடாக பார்ப்பீங்க. அதே போல் காளிக்கு வந்து அமாவாசை தினத்தன்று எல்லாம் பௌர்ணமி, இந்த இரு தினங்களில் நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. அது பக்கத்தில் வந்து எங்கே இருந்தாலும் போயிட்டு வரலாம். பக்கத்தில் இல்லைங்க அப்படின்னா துர்க்கை கோவில் நிச்சயமாக இருக்கும். அப்போ இதை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சு தான் ஆகணும். இந்த நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும், ஒரு வெளிச்சம் தெரியும். சுபிட்சமான காலத்திற்கு இது அடிப்படையான ஒரு காலகட்டமாக இருக்குங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையான காலகட்டமாக தான் இருக்குது. இறைவன் அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. அதனால் துர்க்கையும் காளியையும் தொடர்ந்து வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. நீங்கள் தினந்தோறும் பண்ணாலும் சிறப்பு. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வழிபாடு பண்ணாலும் ராகு கால நேரத்தில் போயிட்டு துர்க்கைக்கு வழிபாடு பண்ணீங்கன்னா இன்னும் சிறப்பு. நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சால் பண்ணிடுங்க, உங்களுக்கு வெற்றி தாங்க. அந்த மன உறுதியோடு நீங்கள் செயல்படும் பொழுது உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக நிறைய இடத்தில் முன்னேற்றத்திற்கான வழிவகையை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருவாருங்க. இது உங்களுக்கு நேர்மறை ஆற்றலை ஏற்படுத்தி கொடுத்துரும். மனதில் வைராகியத்தை கொடுக்கும். பல சங்கடங்கள் தன்னால் வெளியே போயிடும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குதுங்க. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.